பண மோசடி செய்துவிட்டு வெளிநாடுகளுக்கு தப்பியவர்களிடமிருந்து இதுவரை 19,187 கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பண மோசடியில் ஈடுபட்டுவிட்டு வெளிநாட்டில் தலைமறைவாகியுள்ள குற்றவாளிகள் குறித்து நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் எம்பி முராரிலால் மீனா கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த மத்திய நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி, விஜய் மல்லையா, நீரவ் மோடி உள்ளிட்ட 15 பேர் இந்தியாவில் தப்பியோடிய பொருளாதார குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த 15 பேரால் பொதுத்துறை வங்கிகளுக்கு 26,645 கோடி ரூபாய் வரை இழப்பீடு ஏற்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். இந்த இழப்பீட்டு பணத்திற்கான வட்டி 31,437 கோடி ரூபாய் எனவும், இதில் 19,187 கோடி ரூபாய் வரை வசூல் செய்யப்பட்டு விட்டதாகவும் குறிப்பிட்டார்.
புயல் மழையால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கைக்கு பாகிஸ்தான் நிவாரணப் பொருட்களை விமானத்தில் கொண்டு செல்வதற்காக இந்திய அரசு உடனடியாக அனுமதி வழங்கியது. இந்தியா தனது வான்பரப்பை பயன்படுத்த அனுமதி தரவில்லை என பாகிஸ்தான் ஊடகங்களில் வெளியான செய்திக்கும் இந்தியா மறுப்பு தெரிவித்துள்ளது. மேலும் இலங்கைக்கு நிவாரணப் பொருட்களை கொண்டு செல்வதற்காக பாகிஸ்தான் அரசு கோரிக்கை கடிதம் அளித்த 4 மணி நேரத்தில் இந்திய அரசு அனுமதி வழங்கியது என்று அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இஸ்ரேலிடம் இருந்து ஹெரான் மார்க் 2 வகையைச் சேர்ந்த அதிநவீன ட்ரோன்களை கொள்முதல் செய்வதற்கான பணியை இந்தியா தொடங்கியுள்ளது. இஸ்ரேலிடம் இருந்து ட்ரோன் தொழில்நுட்பத்தை பெற்று இந்தியாவிலேயே அவற்றை உற்பத்தி செய்வதற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வான்பரப்பில் தொடர்ந்து 45 மணி நேரம் நிற்கும் சக்தி கொண்ட ஹெரான் மார்க் 2 ஏவுகணைகளை கொள்முதல் செய்வதற்கு முப்படைகளும் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளன. யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரும் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படும் என ட்ரம்ப் நிர்வாகம் நம்பிக்கை கொண்டிருப்பதாக வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரோலின் லேவிட் தெரிவித்துள்ளார். புளோரிடாவில் யுக்ரைன் அதிகாரிகளுடன் ஞாயிற்றுக்கிழமை நடந்த பேச்சுவார்த்தை திருப்தி அளிப்பதாக அவர் தெரிவித்தார். இந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படும் என ட்ரம்ப் நிர்வாகம் நம்பிக்கையுடன் காத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கிற மிலன் கோர்டினா வின்டர் ஒலிம்பிக்ஸை முன்னிட்டு இத்தாலியில உள்ள மிலன் நகரத்துல ஸ்கேட்டிங்கான ஜூனியர் உலக கோப்பை நடத்தியிருக்காங்க. மிலன் ஸ்பீட் ஸ்கேட்டிங் ஸ்டேடியம்ல முதல் முறையா அமைக்கப்பட்ட பனிசறுக்கு மைதானத்தை சோதனை செய்யற விதமா இந்த ஜூனியர் உலக கோப்பை போட்டியை நடத்தினாங்களாம். மேலும் புதுப்பிக்கப்பட்ட இந்த ஹால்ல 6000 பேர் அமர்ந்து பார்க்குற அளவுக்கு இருக்கைகள், 400 மீட்டர் பனிசறுக்கு பாதை, அப்புறம் ஸ்கேட்டர்ஸ்க்கு தேவையான பயிற்சி மையங்களும் இருக்கு. அடுத்த வருஷம் நடைபெற இருக்கிற 2026 வின்டர் ஒலிம்பிக்ஸ்க்காக ஆவலோட காத்துட்டு இருக்கிறதா நிர்வாகம் கூறியிருக்காங்க.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.